சேதுபதி நாடு சேதுபதி நாடு என் சிவகங்க நன்னாடு வேண்டாம். அங்க நார பறக்காது நார பறக்காது 48 மடையாண்ட ராமநாடு. என் கருப்பாய் நீ இருந்தா மலையாளம் இருந்தாய் மலையாளம் பேரு வச்சாய் கீநாடு. எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில கருப்பாணி இருந்துட்டாலும் இந்த மாவடிக்கால் ஊருக்கு இந்த மாவடிக்கால் மக்களுக்கு நல்ல வரம் கொடுக்கணும். இங்க வந்து நல்வாக்கு சொல்வாக்கு சொல்வாக்கு செல்வாக்கு நீ தரணும் கருப்பையா, தரவேணும் கருப்பையா. எப்பா மலையாள தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு ஐயா தேசம் விட்டு விளையாடி விளையாடி அங்க வந்தவரே கருப்பா வந்தவரே கோட்டைக்குள்ள வந்தவரே.
மலையாள தேசம் விட்டு சாமி தேசம் விட்டு ஐயா தேசம் விட்டு நீ விளையாடி கருப்பா விளையாடி வந்தவரே ஐயா வந்தவரே ஐயா வந்தவரே.
ஏதப்பையில பிறந்த பிள்ளை சீதையாவா வளர்த்த மகன் அக்கினியில பிறந்தவரே கருப்பா பிறந்தவரே கருப்பா பிறந்தவரே. அயோத்தி காவக்காரா கருப்பா வாராரையா இன்னைக்கு கோட்டைக்குள்ள.
மலையாள தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு ஐயா தேசம் விட்டு நீ விளையாடி விளையாடி வந்தவரே ஐயா வந்தவரே இங்க வந்தவரே.
ஐயா வால்மீகர் வனமதியில வந்தோதித்த கருப்ப சுவாமி ஹரிராம செல்ல பிள்ளை கருப்பா செல்ல பிள்ளை சாமி செல்ல பிள்ளை ஆடி இங்க வாராரையா இங்க வாராரையா பத்திரகாளி கோட்டைக்குள்ள.
அபிச்சருவா கையிலேந்தி கருப்பா கையிலேந்தி ஐயா கையிலேந்தி நீ விளையாடி ஓடி வாரான் கருப்பன் ஓடி வாரான் ஐயா ஓடி வாரான்.
ஐயா வெள்ள நல்ல குதிரையில வேட்டநாய கைவிடுச்சு வட்டு கச்ச பவள கச்ச உனக்கு பவள கச்ச கருப்பா பவள கச்ச ஒட்டு கச்ச சல்லடமா கருப்பா சல்லடமா உங்களுக்கு சல்ல ஓடியா.
ஐயா உச்சியிலே குள்ளாவா கருப்பேன் குள்ளாவா கருப்பேன் குள்ளாவா உல்லாச கால்நடையா கருப்பா கால்நடையா கருப்பா கால்நடையா.
ஐயா தெப்பையில பிறந்த பிள்ளை சீதையாவா வளர்த்த மகன் வால்மீகர் வனமதியில கருப்பா வனமதியில ஐயா வனமதியில வந்து உதித்த தெய்வம் ஐயா கருப்பா தெய்வம் ஐயா நீங்க தெய்வம் ஐயா.
ஆமே போ அவையா ஆஹா ஐயா கச்ச மேலே கச்ச கட்டி கருப்பா கச்ச கட்டி கருப்பா கச்ச கட்டி கருத்த கச்ச மேல கட்டி ஐயா மேல கட்டி ஐயா மேல கட்டி.
யாருவா பால வழங்குது கருப்பனுக்கு ஆவேசம் அருள் பொங்குது.
போட் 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 போட். அரா அரா
உன்னை பார்க்க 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 பயமா இருக்குது. ஏ கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
உன்னை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
ஏ கருப்பா,
உனக்கு பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
உனக்கு முறுக்கு மீசம் உண்டாக்கடா, அதுக்கு ஏத்த கொண்ட
கொட்டகட்டே
முறுக்கு மீசம் உண்டாக்கடா, அதுக்கு ஏத்த கொண்ட அக்கினில வறந்தவள அக்கினி கருப்பசாமி.
ஏ கருப்பு, உன்னை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது. உன்னை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
ஐயா 18 படிகளுக்கு காவலாக இருப்பவரே,
அமர்ந்தவரே
18 படிகளுக்கு காவலாக இருப்பவர் 18ஆம் படி கருப்ப விளையாடி வாராரே ஓடிய.
ஓய், உன்னை பார்க்க உன்னை பார்க்க உன்னை பார்க்க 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 பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது. உனக்கு ஈட்டி தூடி துடிக்குது கருப்பசாமி இடது மீச மின்னல் வெட்டுது
ஏன் வலது ஊர மீசையது வல்லையம்மா துடிக்குதையா,
துடி துடிக்க.
வலது ஊர மீசையது வல்லையம்மா துடி துடி, இடது ஊர மீசையது ஈட்டி போல துடி.
ஓடிய ஏ கருப்பு, உன்னை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
கருப்பா
உன்னை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
ஐயா 21 வண்டிக்கார 61 கூட்டுக்கார்.
கூட்டரவோ
ஏ 21 வண்டிக்கார 61 கூட்டுக்கார் பத்திரகாளி வாசலில காவலுக்கு வாராரே.
ஐயா பார்க்க உன்னை பார்க்க உன்னை பார்க்க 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 பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது. உனக்கு ஈட்டி துடி துடிக்குது கருப்பசாமி இடது மீச மின்னல் வெட்டுது.
ஐயா வாராரே, ஐயா வாராரே, கருப்பசுவாமி வாராரே.
வாராரு ஐயா வாராரு கருப்பசாமி வாராரு.
ஐயா தப்பையில பிறந்த பிள்ளை சீதைய வா வளர்த்த மகன்.
உன்னை கிருப்பையில பிறந்த பிள்ளை சீதைய வளர்த்த பிள்ளை
ஏ வால்மீகர் வனமதியில வந்தோதித்த லவகருப்பா.
வான்மீகர் வனமதியில வந்துதித்த கருப்பையாவே
ஐயா அக்கினில குதித்ததால அக்கினி கருப்பசுவாமி.
நீ அக்கினில உதித்ததால அக்கா
யா ஹரிராமன் செல்ல பிள்ளை அயோத்தி காவக்காரு.
ஹரிராமன் செல்ல பிள்ளை அயோத்தி காவக்கார
ஏ கருகி முருகி பிறந்ததால கருப்பசாமி உன் பேரு.
ஐயா கருகி உருகி பிறந்ததால கருப்பசாமி உன் பெயரு.
ஐயா வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையிலேந்தி
வெள்ள நல்ல குதிரையில விச்சருவா கையிலேந்து
ஏன் வேட்டையாடி வாராரே கோட்டை.
ஐயா வேட்டையாடி வாராரு கோட்டை கருப்பசாமி.
உனக்கு முந்திருந்த சிங்காலில மோகினியா அச்சாரம்,
உனக்கு முப்புறத்து சுங்கேரியில மோகினியே மோகினி,
வலது போற சிங்காலில பைரவன் அச்சாரமா,
வலது புற சுங்கேரியில வைரவ அச்சாரமோ,
இடது போறான் சிங்காலில ஏமனோட அச்சாரமா.
உனக்கு இடது புற சுங்கேரியில யமனோட அச்சாரமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலம்போ சல்லடமா மாத்தி வைக்கும் கால்களுக்கு கால்களுக்கு மல்லிகைப்பூ சல்லடமா உனக்கு சல்லடமா.
அப்பா தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூ சல்லடமா கருப்பா சல்லடமா. பிணி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு பீச்சி பூ சல்லடமா கருப்பா சல்லடம் கருப்பா சல்லடமோ.
ஆதியில லவகுமாரே பாதியில கருப்பே சுவாமி ஹரிராமே செல்ல பிள்ளை கருப்பா செல்ல பிள்ளை ஐயா செல்ல பிள்ளை.
ஆ, ஓ.
அச்சன்கோவில் கருப்ப சுவாமி அங்க வாராரையா கருப்பே கோட்டைக்குள்ள.
ஐயா கர்ப்பங்கில பிறந்த பிள்ளை ஐயா பிறந்த பிள்ளை ஐயா பிறந்த பிள்ளை செல்ல பிள்ளை கருப்பசாமி ஐயா கருப்பசாமி ஐயா எங்க கருப்பசாமியே.
ஐயா.